நம்ம யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் எல்லாருக்கிட்டையும் இன்னைக்கு நான் ஆவிக்குரிய சிந்தனைக்கென்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பானது வைராக்கியம் அப்படின்னா என்ன அப்படின்றத பார்ப்போம். பல மிஷினரிகள் என்ன பண்ணுறாங்க, தங்கள் தேசத்தையும் இனத்தையும் அவங்களுக்கு இருக்கிற வசதியையும் வாய்ப்புகளையும் விட்டுட்டு இந்தியாவுக்கு ஊழியம் செய்ய கடந்து வந்ததனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு நம்ம என்னைக்காவது யோசித்திருக்கோமா? கர்த்தருடைய நேச வைராக்கியம் தான் அவங்களுக்கு இருந்ததுனால அவங்க அந்த மாதிரியாக தேசத்தை விட்டு இங்கே வந்திருக்கிறாங்க. ஏன் டேவிட் லிவிங்ஸ்டன் வந்து ஆப்பிரிக்கா நாட்டிற்கு போயிட்டு தன்னுடைய ஜீவனை கொடுக்கணும்? தேவன் மேல் இருக்கிற பற்று, நேச வைராக்கியம் இல்லையா? ஏன் டேவிட் ஃப்ரெனாட் செவிந்தியர் மத்தியில் ஊழியம் செய்யும்படிக்கு போனார்? இளமையில் தன்னுடைய ஆத்மாவை மரணத்தில் ஊற்றி கொடுத்தாரு, நேச வைராக்கியத்தினால் அல்லவா? கால்டுவெல், போப், மார்க்காஷேஸ் போன்ற பக்தர்கள் தென்னிந்தியாவிற்கு என்று தங்களை அர்ப்பணித்து நேச வைராக்கியத்தினால் அல்லவா? நேச வைராக்கியம் பாதாளத்தை போல கொடிதான் இருக்கிறது அப்படின்னு வேதத்தில் போடப்பட்டிருக்கிறது. அதன் தழல் அக்கினி தழலும் அதன் ஜுவாலை கடும் ஜுவாலையுமாய் இருக்கிறதாம். உன்னத பாட்டு எட்டு ஆறு சொல்லுகிறது. உலகத்தில் மாம்ச வைராக்கியங்கள் இருக்கிறது இல்லையா? பொழுது விடிந்தால் மறைந்துவிடக்கூடிய குடிகாரரின் வைராக்கியம் இருக்குது. சில வைராக்கியங்கள் வேதனையான விளைவுகளை கொண்டு வருகிறத பார்க்கிறோம். ரஷ்யாவின் தலைவனான லெனின் சிறுவனாய் இருந்தபோது படிப்பில் வந்து அவர் தோல்வி அடைந்தது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த இது படிச்சிருக்கிறோம் இல்லையா? ஒரு போதகர் என்ன பண்ணார், அவனுடைய பெற்றோரிடத்துல வந்துட்டு அவனை பிடித்து சவுக்கினால முதுகு பிழியும்படி அடியுங்க அப்படின்னு சொன்னார். அப்போ தான் அவன் படிப்பான் அப்படின்னு சொன்னார். அதை லெனின் கேட்டு வீட்டை விட்டே என்ன பண்ணிட்டாரு, ஓடிட்டாரு. அதிலிருந்து போதகர்கள் அப்படின்னாலே அவருக்கு தாங்க முன்னா ஒரு வெறுப்பு இருக்குமா. முடிவில் அவர் கடவுளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாத்திகராக மாறுறாரு. ஆயிரக்கணக்கான போதகர்களை பிடித்து அவர் சிறையில் அடைத்தார். தேவ பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தருக்காக நீங்களும் நானும் வைராக்கியம் கொள்ளும் கொள்ளும்போது இயேசு கிறிஸ்து பிதாவுக்காகவும் நமக்காகவும் வைராக்கியம் கொண்டிருந்தார் இல்லையா? வேதம் சொல்லுகிறது, உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது என்று யோவான் ரெண்டு பதினேழு சொல்லுகிறது. அப்படியே அவர் ஆலயத்தை என்ன பண்ணுறாரு, சுத்திகரிக்கிறாரு. ஹல்லேலூயா. இன்னைக்கும் கர்த்தர் நம்ம பேசுகிறத கேட்டுக்கொண்டிருக்கிறாரு. நீங்களும் நானும் எந்த விதத்தில் அவருக்காக பக்தி வைராக்கியம் பாராட்டுகிறோம்? அவருக்காக நம்ம திறப்பில் நிற்கணும், அவருக்காக நம்ம சாட்சியாக வாழ்ந்துடணும். அதுக்காக நீங்களும் நானும் முயன்ற வரையில் நம்ம எல்லாரோடையும் சமாதானமாக இருந்து போயிடணும். இப்படியா நம்ம இன்னைக்கு தேவனிடத்தில் நம்ம அர்ப்பணிப்போமா? தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நமக்கு எல்லாருக்கூடையும் சமாதானமாக போகக்கூடிய ஒரு அந்த கிருபையை அவர் தரணும் என்று சொல்லி நம்ம ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, அப்பா பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ராஜா. அப்பா, ஒரு சிறிய கதை தான்.
ஆண்டவரே, ஒரு சிறிய சிந்தனைக்குரிய ஒரு தலைப்பு தான், ஆனால் அதில் நிறைய அர்த்தங்கள் அடங்கி இருக்கிறதப்பா. உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் எங்கள் ஒவ்வொருவரையும் பட்சித்து போடுவதாக. உமக்கென்று நாங்கள் திறப்பில் நிற்க அப்பா, உமக்கென்று எதையாவது செய்ய நாங்கள் துடிக்க எங்கள் இதயமானது வாஞ்சிக்கட்டும் அப்பா, தாகமாயிருக்கட்டும் ராஜா. உம்முடைய சித்தப்படி எங்களை வழி நடத்துவீராக. நாங்கள் ஒவ்வொருவரும் அப்பா பக்தி வைராக்கியமாயிருக்க கர்த்தாவே எங்களுக்கு கிருபை தந்து வழி நடத்துங்க. உம்மை எந்த விதத்துலையும் நாங்கள் விட்டு கொடுத்துடக்கூடாதப்பா. அப்படிப்பட்ட ஒரு வைராக்கியம் எங்களுக்குள்ளாக இருக்கட்டும். ஆம் தகப்பனே, இதை கேட்கிற பிள்ளைங்க ஒவ்வொருவரிடத்துலையும் நீங்கள் பேசுங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாரும் சுகமாக இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கும் மலேசியாவில் அடுத்த பார்ட் டூ பார்க்குறதுக்கு தான் நான் கூட்டிகிட்டு போகிறேன். நான் உங்களை ஒரு வீடியோ மட்டும்தான் நம்ம போட்டிருந்தோம். இந்த பெட்ரானஸ் ட்வின் டவருக்குள்ளே எடுத்தது தான் அந்த வீடியோ. அங்கே இருக்கிற எக்கச்சக்கமான ஃபுட் ஐட்டத்தை பார்த்து ரொம்ப ரொம்ப வியந்து போனாங்க. எல்லா நாட்டு வகையான உணவு வகைகளும் இருந்துச்சு. எதை சாப்பிட்றதுனே தெரில. என்னோட கசின் வந்து கூட நிற்கிறாங்க பாருங்கள். இவங்கனால தான் எல்லா இடமும் நாங்கள் சுற்றி பார்க்க முடிஞ்சது. அவங்க அருமையாக அவங்களோட காரில் எங்களை வந்து அழைச்சிட்டு போனாங்க எல்லா இடத்துக்கும். இந்த ட்வின் டவருக்கு வந்தோடனே எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக நான் ஃபீல் பண்ணேன். நான் இவ்வளோ பெரிய இடமா, இதில் வந்து பார்த்திங்கன்னா எயிட் அந்த லாப்டு சர்க்குலர் ஸ்ட்ரக்சருடையதாக இருந்தது. அது அது மாத்திரம் இல்லை, அங்கே வந்து எயிட்டி எயிட் ஸ்டோரே வந்து பில்டிங் வந்து அங்கே உள்ளே கட்டியிருந்தாங்க. நல்ல ஒரு ரொம்ப ஸ்பேஷியஸாக இருந்துச்சு. பிரமிடு ஷேப்பில் வந்து அந்த பினாக்கிள் வந்து இருந்ததை பார்க்கலாம். இன்னொன்று ஸ்டீலால் இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க, சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அது மாதிரி மல்டி நேஷ்னல் ஃபுட் ஐட்டத்தை பார்க்க முடிஞ்சது. இந்த பெட்ரானஸ் டவர் வந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா, வேர்ல்ட்ஸ் டாலஸ்ட் ஸ்கை ஸ்கிராப்பர்னு சொல்லுவோம். என்னோடய கசின் தான் நீங்கள் பார்க்குறீங்க. நாங்கள் அந்த பில்டிங்குள்ளே உட்காந்து சாப்பிட்றது தான் இந்த வீடியோ. இது வந்து வெளியில் எடுத்த வீடியோ. நான் நிற்கிறது வந்து பில்டிங்குள்ளே வந்து இருக்கிற ஒவ்வொரு அந்த டிஃப்ரெண்ட் டைப்பான ஃபுட்டெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. உலகத்தில் இருக்கிற பல நாட்டு மக்கள் வந்து இந்த இடத்துல வருகிறது போகிறது, அவங்க படிக்கிறதுக்காக, அவங்க வந்து ஃபினான்ஷியலை வந்து ஸ்டெபிளைஸ் பண்ணுறதுக்காக வர்றது, நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்க முடியும். இந்த ட்வின் டவரில் வந்து பாருங்களேன், இந்த பிரிட்ஜ் கனெக்ஷன் இருக்கு இல்லையா, இது ரெண்டையும் இணைச்சிருக்கிறது நம்ம வந்து பார்க்க முடியும். இதில் நம்ம இந்த ஹைட்டெல்லாம் பார்க்கும்போது ஃபோர் ஃபிஃப்டி டூ மீட்டர்ஸ் ஹைட்டில் இருக்கிறது. எண்பத்தி எட்டு ஃப்ளோர்ஸ் வந்து கிரவுண்ட்லேருந்து கால்குலேட் பண்ணும்போது எண்பத்தெட்டு ஃப்ளோர்ஸ் இருக்குது. இதனுடைய ஆர்கிடெக்ட் ஸ்டைல் வந்து பார்த்திங்கன்னா செமையாக இருந்தது. எப்போ கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி எயிட்டில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறாங்க. நான் இதெல்லாம் நிறைய வாஸ்து நான் ரீட் பண்ணி பார்த்தேன். நான் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இந்த ரெண்டு டவர்ஸ்க்கும் இடையில அந்த காமிச்சேன் இல்லையா, இது வந்து இந்த ஸ்கை பிரிட்ஜ் வந்து ஃபார்ட்டி ஒன்று இல்லைன்னா ஃபார்ட்டி டூ ஃப்ளோராக இருக்கிறதா சொல்லப்படுகிறது. அந்த பிரிட்ஜ் வந்து கனெக்டாக இருக்கிற இடம் வந்து இப்படியா இது வந்து ரொம்ப அருமையாக அமைந்திருந்தது. எல்லாமே மெட்டீரியல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஸ்டீலில் இருந்தது. அப்புறமா அந்த டவரை வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இதனுடைய டிசைன் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு இஸ்லாமிய அந்த ஆர்ட் அண்ட் ஆர்கிடெக்சரில் அது உருவாக்கப்பட்டிருந்ததை அது ரிஃப்ளெக்ட் ஆனதை நான் பார்க்க முடிஞ்சது. ரொம்ப அழகாக இருந்ததுங்க. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இது வந்து கோலாலம்பூரில் தான் இருக்கிறது. ரொம்ப அருமையான எல்லாரும் பார்த்து நம்ம வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு இடம்தான் இந்த பிளேஸ் வந்து. இந்த டவரை பார்க்கும் பொழுது இதனுடைய ஹைட்டு, இதுக்குள்ளே இருக்கிற நல்ல ஒரு அருமையான கடை கடைகள் பார்க்கலாம். நிறைய நம்ம வந்து நல்ல லக்ஸூரியாக இருக்கிற ஷாப்பிங் மால் பார்க்க முடியும். நிறைய ஆர்ட் கேலரிஸ் இருக்குது, சயின்ஸ் டிஸ்கவரி சென்டர் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய காரியங்கள் இந்த பெட்ரானஸ் டவருக்குள்ளே இருக்குதுங்க. அது மாத்திரம் இல்லை, நிறைய என்டர்டெயின்மெண்ட்டுக்கு நிறைய வந்து வச்சுருக்குறாங்க. அது அதுக்கு ஒரு சில டிக்கெட்ஸ் இருக்குது. நீங்கள் அங்கே போயிட்டு என்ஜாய் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ண. நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் லட்சியங்கள் இருக்கும் இல்லையா? அது உங்களுக்கும் இருக்கும், எனக்கும் இருக்கும். அது நிறைவேறணும்னா நம்ம ஒவ்வொருவரும் ட்ரீம், பிலீவ், அச்சீவ்.